இப்போ சில சர்டிஃபிகேஷன்லாம் இருக்கு, அதெல்லாம் வந்துட்டு ப்ராப்பரா அவங்க வாங்கியிருக்காங்களா, இதெல்லாம் நம்ம கேள்விப்படணும். இப்போ காஸ்மெட்டிக்னா அதுக்கு தனி சர்டிஃபிகேட், ஃபுட்டா அதுக்கு தனி சர்டிஃபிகேட் இருக்கு, மெடிசனா அதுக்கு தனி சர்டிஃபிகேட் இருக்குது. எல்லாத்துக்குமே வந்துட்டு வெரிஃபிகேஷன்ங்கிறது ரொம்ப முக்கியம் சார். திறந்த வீட்டுல நாய் புந்த மாதிரி வள வள சலசலான்னு பேசுறது நிறைய பாக்குற இன்ஸ்டாகிராம்ல முட்டாள்தனமான விஷயங்கள். இப்போ the example ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. குளூட்டோதயான்ங்கிற ஒரு டேப்லெட் நிறைய கம்பெனிஸ் வந்துட்டு குளூட்டோதயான்ங்கிற டேப்லெட்ஸ் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு மார்க்கெட்ல சேல் பண்ணிட்டு இருக்காங்க. குளூட்டோதயான் சாப்பிட்டா நல்லா கலர் ஆவாங்கிறது நிறைய பேருக்கு தெரியும் எக்ஸாக்ட்லி. ஆனா அதே சமயத்துல அந்த குளூட்டோதயானை சாப்பிடக்கூடியவர்கள் கிட்னி பேஷண்டா இருக்கிற பட்சத்துல, வேற ஏதாவது ஒரு ஆர்கன் ப்ராப்ளமா இருக்கிற பட்சத்துல அது உடம்பு அஃபெக்ட் பண்ணுமா, இதெல்லாம் செக் பண்ணணும். ஏன்னா டெர்மட்டாலஜிஸ்ட போனா கண்டிப்பா கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்ட் எடுப்பாங்க. ஏன் அப்படின்னா உடம்புல உறுப்புகள் எல்லாம் நல்லா இருக்குதாங்கிறத செக் பண்ணிட்டு தான் அதுக்கேற்ற டேப்லெட்ஸ் கொடுக்கலாமா வேணாமாங்கிறத முடிவு பண்ணுவாங்க.
அவங்க சொன்ன அதே கிரீமை ப்ராப்பரா யூஸ் பண்றது எப்படி, இதை வந்து டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம யூஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்கு பல வீடியோ போட்டிருக்கேன் சார்.
நீங்க பாட்டுல எடுத்துக்கோ எடுத்துக்கோ அண்ணாச்சி கடையில எடுத்துக்கோங்கிற மாதிரி ஈஸியா வந்துட்டு சொல்லிட்டு போறீங்க. நாளைக்கு அதனால ஒரு உயிர் போனா நீங்களா கொடுக்க போறீங்க?
சார், அவர் என்ன டெர்மட்டாலஜிஸ்டா சொல்றதுக்கு? அவர் வெறும் ஸ்கின் கேர் எக்ஸ்பர்ட்டா இல்ல?
இல்ல இந்த இன்ஃபுளுசர் சொல்லி தான் நான் சாப்பிட்டேன்னு கேட்டேன்னா அவன் எனக்கு பெய்டு ப்ரொமோஷன் கொடுத்தாரு நான் பண்ணங்கிற மாதிரி போயிடும். தவறு, அப்படிலாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த டேட்டிங் அப்ளிகேஷன்ஸ் அந்த பொண்ணு கரெக்டா சொல்லிச்சு.
ப்ரொமோஷன் பண்ண வேணாம்னு சொல்ல, பேக் எண்ட்ல ஒரு ரிசர்ச்.